அன்பார்ந்த தமிழர்களுக்கும் தோழர்களுக்கும், எனக்கு பின்பு பேச இருக்கக்கூடிய அரசியல் ஆற்றல்களுக்கும் தலைமைகளுக்கும், இந்த நிகழ்வில் விருதை பெற்று எங்களுக்கு கௌரவம் செய்த ஆளுமைகளுக்கும் போராளிகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, அதனால் நீண்ட உரையெல்லாம் இல்லை. நீங்கள் எல்லாம் நாமெல்லாம் ஆவலாக எதிர்பார்ப்போடன் இருக்கக்கூடிய தோழர் திருமுருகன் காந்தியுடைய உரை கேட்பதற்கு நாமெல்லாம் ஆவலாக இருப்பதனால் இரண்டே இரண்டு செய்தி தான். நோக்க உரையில் பெரிய உரையெல்லாம் இல்லை. இரண்டு நாள் தினங்களுக்கு முன்பு இந்த இயக்கத்தினுடைய கொடியை நாம் அறிமுகப்படுத்தினோம். அறிமுகப்படுத்திய பிறகு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இந்த இயக்கம் எந்த இலக்கை நோக்கி போகிறது என்றது. அந்த சந்தேகத்திற்கு ஒரே செய்திதான், அந்த கொடியை நீங்கள் வலதிலிருந்து இடது பார்த்தாலும் இடதிலிருந்து வலது பார்த்தாலும் எங்கள் தொடக்கமும் எங்கள் முடிவும் புலிகளிடத்திலிருந்துதான் தொடங்கி இருக்கிறது, முடிவும் ஆகும். அப்ப இதுக்கு மேல என்ன நோக்கம்? ஒரு லட்சிய வேட்கைக்காக தியாகம் செய்யக்கூடிய புலிகளாக ஜனநாயக அடிப்படையில் மாறுவோம் என்பதுதான் மே பதினேழு இயக்கத்துடைய முழக்கமாக இந்த மாநாட்டு இருக்க வேண்டும். அதற்கு களமாடுவோம், அதற்கு தயாராகுவோம், அதற்கான பணியில் ஈடுபட்டு ஜனநாயக முறையில் ஈடுபட்டு மக்களை வென்றெடுத்து வலதுசாரிகளுக்கு ஆதரவாக திருப்பாமல் இடதுசாரி தன்மையில் தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிற மேற்பனை தோழர்களாக மாற்றி அமைத்தால் மட்டும்தான் சமூக நீதிக்கான சமகால கோட்பாடுகளை நாம் அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்றால், அன்பானவர்களே, நான் பட்டியலிட விருப்பப்படவில்லை. இந்த இரண்டு நாள் நம்மளுடைய மாநாட்டுக்கு ஒரு பத்திரிகையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த பத்திரிகையில் தமிழ் சமூகத்திற்காகவும் இனத்திற்காகவும் மொழிக்காகவும் போராடிய அத்தனை தலைவர்களும் இந்த மேடையில் நம்மோடு பகிர்ந்திருக்கிறார்கள் என்றால் ஒற்றைதான், நாம் கடந்த பதினைந்து ஆண்டு காலம் அறத்தோடு நேர்மையோடு இந்த இயக்கம் தமிழ்நாட்டு மண்ணிலே செயல்பட்டிருக்கிறது என்ற ஒற்றை காரணத்தினால்தான்.
தேர்தல் காலம், கூட்டணிகள் பேசக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நோக்கத்தினுடைய கருத்தியலை மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், தேர்தல் வந்தாலும் சரி, தேர்தல் இல்லை என்றாலும் சரி, இந்த இயக்கம் இலக்கை நோக்கி வீரியமாக செயல்படும் என்றுதான் இதனுடைய அறைகூவல். இன்னைக்கு பதினைந்து ஆண்டு கால அற ஆண்டிலே மே பதினேழு இயக்கம் சாதித்தது என்ன என்றால், தமிழ் தேசியத்துக்கான ஆலமரமாக, அதோடைய விதையினுடைய நீட்சியாக, அந்த ஆலமரத்தின் கிளையிலிருந்து விரிந்த இயக்கமாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் செய்த வேலைகள் என்பது எண்ணற்றவை. அந்த எண்ணற்றவையில் ஓர் முக்கியமான ஒன்றுதான் நமக்கு எதிரி என்றது மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அல்ல, அதில் அதிகாரத்தில் இருந்தக்கூடிய கட்சிகளை எதிர்கட்சியாக நின்று பெரியார் அரசியல் கேள்வி எழுப்புவது என்பது ஒன்று. ஆனால் நம்முடைய இலக்கை இந்த பதினைந்து ஆண்டு காலம் நாம் சரிவாக தெளிவாக திட்டமிட்டது, நேர்கோட்டில் நடந்து நடந்து கொண்டிருப்பது எதுவென்றால், சமூக நீதியை காப்பதற்காக, சாதி ஒழிப்புக்காக, ஒற்றுமைக்காக, இந்த நிலத்தோடைய மொழியையும் பண்பாட்டையும் காப்பதற்காக நாம் வைத்த முழக்கம் தான் கடந்த பதினைந்து ஆண்டு காலம் இன்னாராய் திரள்வோம், அதுவாய் திரள்வோம் அப்படி சொல்லாமல் தமிழர்களாய் திரள்வோம் என்ற முழக்கம் பதினைந்து ஆண்டு காலம்தான் இடதுசாரி தமிழ் தேசியத்துக்கு இந்த மண்ணிலே வழி வகுத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்ப எதை நோக்கியான இந்த பயணத்தில் நாம் நிற்கிறோம் என்றால், யார் நட்பு சக்தி, யார் எதிர் சக்தி என்ற தெளிவான புரிதலோடு இருக்க வேண்டும். யார் எதிர் சக்தி என்றால், எவரெல்லாம் இந்த மண்ணிலிருந்து ஆர் எஸ் எஸ் தான் என் முதன்மை என்று எவன் அறைகூவல் விடுகிறானோ அவர்கள்தான் நம்முடைய நட்பு சக்தியாக இருக்க வேண்டும். இந்திய இந்த இந்த கண்டத்திலே ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பை தமிழ்நாட்டு மண்ணில் சக தோழமை இயக்கங்களோடு சேர்ந்து பெருமுழக்கமாக சமகாலத்திலே மே பதினேழு இயக்கம் அதை வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏதோ புதிதாக வந்தவர் கிடையாது. இருநூறு ஆண்டு கால இந்த நிலப்பரப்பில் சமூக சீர்திருத்தத்துடைய நீட்சிதான் மே பதினேழு இயக்கம். அதற்கு ஒரு தலைமை இருக்கிறது, அதற்கு ஒரு தலைவன் இருக்கிறார், அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அதற்கு ஒரு இலக்கு இருக்கிறது. அதற்கு தன்னலமற்று பணியாற்றக்கூடிய நேர்மையான நட்சத்திரங்களை தோழர்களாக மே பதினேழு இயக்கம் பெற்றதுதான் எங்களுக்கான சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எங்களிடம் இணையவில்லை, நாங்கள் உங்களிடம் இணைந்தது எங்களுக்கான பெருமையாக, இந்த இயக்கத்திற்கான பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
கருத்தியல் தலைமையும் போராட்ட தலைமையும் கிடைப்பதென்பது அரிதான ஒன்று. அன்பார்ந்த தோழர்களே, எனக்கு திருமுருகன் காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது முத்துக்குமாருடைய அந்த மரணத்திலிருந்து எனக்கு தெரியும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் எனக்கு தெரிந்தவராக இருந்தார். இரண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் அறிந்தவராக இருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழு இந்த அடக்குமுறையினால, அரசோட அடக்குமுறையினால மக்கள் போராட்டத்தின் அடிப்படையில் சிறைக்கு சென்று வந்த பிறகு எனக்கு அவர் தோழராக தெரிந்தார். கடந்த பதினைந்து ஆண்டு காலம் நேர்மையான அரசியல் மூலம், சமரற்ற சமரற்ற அரசியல் மூலம், ஒரு தெளிவான பார்வையின் மூலம் இந்த தமிழ் தேசிய மண்ணிலே இன்று அவர் எனக்கு அறிந்தவராக இருந்த சூழலில், தெரிந்தவராக இருந்த சூழலில், நண்பராக இருந்த சூழலில், தோழராக இருந்த சூழலில் பதினைந்தாவது ஆண்டு முன்னெடுப்பு வைத்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்துக்கு ஒரே முழக்கம் தான். அன்று அவர் தோழராக இருந்தார், நண்பராக இருந்தார், தெரிந்தவராக இருந்தார். இன்று தமிழ் தேசியத்துடைய சமகால தலைவராகவும் மே பதினேழு தலைவராகவும் இருக்கக்கூடிய பரிமாண வளர்ச்சியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு செய்திதான் இந்த இயக்க தொண்டர்களுக்கும் என் இயக்க தலைமைக்கும், நாங்கள் நேர்மையாக இந்த இலக்கை நோக்கியான லட்சியத்தில் நாங்கள் இருப்போம் என்ற சபதத்தை இந்த மாநாட்டின் மூலம், இந்த கூட்டத்தின் மூலம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரே ஒரு லட்சியம்தான், எல்லாருக்கும் படித்து முடித்து இருக்கோம். வாடகை வீட்டுல இருக்கும்போது சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கும். தன்னுடைய இறுதியான லட்சியம் என்பது ஒரு நாள்ல சொந்த வீடு கட்டிடலான்றது. நாங்கள் கற்களையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், நாங்கள் முடிவு செய்து விட்டோம். வாடகை வீடா சொந்த வீடா, சொந்த வீடா வாடகை வீடா, லட்சியம் ஒன்றுதான். அது தமிழ் தமிழ் தேசத்துடைய இறையாண்மைதான். அது ஜனநாயக முறையில் ஜனநாயக அமைப்புகளோடு கை செய்து பாசிசத்தை வீழ்த்துவது மட்டுமல்ல, இந்துத்துவத்தை வீழ்த்துவது மட்டுமல்ல, இயக்க அரசியலை, புரட்சி அரசியலை இந்த மண்ணில் நேர்மையாக இந்த இயக்கம் விதைக்கும் என்று சொல்லி மாநாட்டில் பேச வைத்த தலைமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வாழ்க ambedkar, வாழ்க மார்க்ஸ், வாழ்க என் தலைவன் பிரபாகரன். நன்றி.